மிகவும் அற்புதமான நேரம் இது என்பதால் உன் வாழ்விற்கு தேவையான நல்ல விஷயங்களை நீ வரவேற்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கின்றது. உன் மனதில் நீ எதை நினைத்து கேட்டாலும் அது சர்வ நிச்சயமாக இப்பொழுது அப்படியே உனக்கு கிடைக்கும் என்று நான் வாக்குறுதியை கொடுக்கின்றேன். முடிவை எண்ணாமல் பயணத்தை அனுபவித்து ரசித்து வாழ தெரிய வேண்டும். முடிவு தானாக உனக்கு சாதகமாக அமையும் என்கின்ற நம்பிக்கையில். வெற்றி என்பது ஒரு முடிவு அல்ல, தோல்வி என்பது முற்றுப்புள்ளி அல்ல என்று தொடர்ந்து முயற்சிகளை செய்வாயேயானால் என் மீதான பக்தியும் நம்பிக்கையும் உனக்கு நல்லதொரு முடிவை எப்பொழுதும் கொடுக்கும். உன் மனதின் விருப்பம் என்ன, அது எதை நோக்கி இருக்கின்றது, அது கிடைத்தால் உனக்கு என்ன பலன், அது கிடைக்காமல் போனால் ஏதாவது இழப்புகள் இருக்குமா, பாதிப்புகள் இருக்குமா என்று உன்னை விட எனக்கு தெரியும் அல்லவா? நீ என்னிடம் மனம் விட்டு உன் விருப்பத்தை மட்டும் சொல் போதுமா. மற்ற விஷயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்மை நாமே நம்புவதுதான் முதல் வெற்றி. தோல்வி இல்லாமல் வெற்றியின் மதிப்பு யாருக்கும் தெரிவதில்லை. அதனால்தான் ஆங்காங்கே தோல்வியும் கிடைக்கின்றது. கடந்த காலம் உனக்கு ஒரு நல்ல ஆசிரியர் போல பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. எதிரிகள் சொல்வதை அப்படியே நீ நம்பிவிடுகின்றாய். நிஜமான அறிவுரைகள் ஆனால் அங்கேதான் இருக்கின்றது என்பதும் உண்மைதான். எதிரிகள் என்ன சொல்கின்றார்கள் என்று கேட்பதும் புத்திசாலித்தனம்தான். அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது என்று தெரிந்து கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு அது. செவி கொடுத்து கேட்கும் பொழுதுதான் அவர்கள் முழுமையாக அதை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அதற்கு பதில் நீ எதுவும் பேசாமல் அந்த இடத்தில் மௌனத்தை மட்டும் சில நேரம் கடைபிடித்தால் அதுவே மிகப்பெரிய பதிலாக அவர்களுக்கு இருக்கும். உன்னால் பேச முடியாத நேரங்களில், சரியா தவறா என்று குழம்பும் நேரங்களில் அமைதியை கடைபிடித்து விடு. அதை விட சிறந்த முடிவு வேறு எதுவுமே அந்த இடத்தில் இருக்க முடியாது. மன அமைதிதான் உன்னுடைய சொத்து. அதை யாரிடமும் கொடுத்து விடாதே. நீ எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே எடு. உனக்கான தேர்வை நீயே செய். அதை அனுபவிக்கப் போவதும் நீதான் என்கின்ற பொழுது பிறரிடத்தில் முடிவை கொடுத்து அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அதற்காக காத்து கொண்டு இருப்பது எல்லாம் வீண். வாழ்க்கை என்பது பரீட்சை அல்ல, அது தர்ம யுத்தம். எதிர்பார்ப்புகள் குறைவாக இருந்தால் நிம்மதி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு மனிதனும் முழுமையானவன் அல்ல, ஆனால் நன்றாக அவனால் இருக்க முடியும். அதற்கான சாத்தியக்கூறுகளை, சூழ்நிலைகளை தான் தான் உருவாக்கி கொள்ளவும் வேண்டும். மனித மனம் தானே வெற்றியை பெறும் ஒரு பெரிய போர் மேடை. கனவுகள் பெரியதாக இருந்தால் பயமும் பெரிதாக இருக்கின்றது. ஆனால் அந்த கனவுகளை அடைய வேண்டுமேனால் அந்த பயத்தை விட்டொழிக்க வேண்டும் அறவே.
வாழ்க்கையில் துணை இல்லாமல் விட்டாலும் கடவுளினுடைய துணை எப்பொழுதும் இருக்கின்றது என்பதை நம்பி செயல்பட்டால் உனக்கான துணை தானாக வந்து சேரும். பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடி வரக்கூடிய நேரம் இது. புரிந்து கொள்ளாதவர்களெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம் இது. ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு வாய்ப்பாக கிடைக்கப் போகின்றது. பழையதை விட்டுவிட்டு புதியதை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. வாழ்க்கை நமக்காக பல நன்மைகளை வைத்திருக்கின்றது. அதை நாம் தாம் ஏற்க பழக வேண்டும். மிக பெரிய வலிமை உன் மன உறுதி. அதை எப்பொழுதுமே இழந்து விடாதே. எல்லாம் நல்லதுதான் நடக்கும் என்று நம்பு. இந்த பாபா உனக்கு நன்மையை தான் தந்தருள்வேன், சிறப்பானதை தான் தந்தருளுவேன் என்று நம்பு. நீ கேட்ட விஷயம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. அது உனக்கு நன்மையை தான் கொடுக்கவும் செய்யும். அதை அப்படியே நிறைவேற்ற நான் இன்று உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். உன் சிந்தனையை மாற்றி உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். பொறுமையாக இருந்தால் மிகப்பெரிய நன்மை தேடி வரும். நேர்மையான பாதையில் செல்கின்றாய். நீண்டகால பிரார்த்தனை அத்தனையும் இப்பொழுது கைகூடி வரும். நல்லது நடக்கும்.